வணக்கம் dpk talks. பாக்கியலட்சுமி சீரியலில் iniya கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இனியாவா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் நேஹா. இவங்க 2002ஆம் ஆண்டு பிப்ரவரி 6ஆம் தேதி கேரளாவில் இருக்க சாலக்குடின்ற ஊரில் தான் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது 23 வயதாகுது.
நேஹா அவங்களோட அப்பா ராஜேஷ் அவர்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு வராரு. நேஹா அவங்களுக்கு சாஹிதின்ற தங்கையும் இருக்காங்க. நேஹா அவங்களோட குடும்ப புகைப்படம் இதுதான். இதே போல் நேஹா அவங்க 2012ஆம் ஆண்டு தான் முதன் முறையாக மீடியாவில் அறிமுகம் வராங்க. ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக பைரவின்ற சீரியல் மூலயமா இவங்க அறிமுகமாக வராங்க. இதுக்கப்புறம் 2013ஆம் ஆண்டு தொடங்கி கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் வாணிராணி சீரியலில் தேன்மொழி கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க நேஹா அவங்க. வாணிராணி சீரியலில் நடிச்சுக்கிட்டே பிள்ளை நிலான்ற சீரியல்லையுமே சன் டிவியில் 2014ஆம் ஆண்டிருந்து இவங்க நடிச்சிட்டு வராங்க. தொடர்ந்து 2 சீரியல்கள்லையுமே நேஹா அவங்க அந்த டைமில் நடிச்சிருக்காங்க. நடிச்சுக்கிட்டே இவங்க ஸ்கூலையும் சென்னையில் படிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் கல்லூரியை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் இவங்க படிச்சிருக்காங்க.
2022ஆம் ஆண்டு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் இவங்க பிஎஸ்சி அனிமேஷன் விஷுவல் கம்யூனிகேஷனை ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்காங்க. நேஹா அவங்க சீரியல் மட்டும் இல்லாமல் சினிமாவிலுமே நடிச்சிருக்காங்க. குறிப்பாக 2016ஆம் ஆண்டு நாரதன், ஜாக்சன் துரை இப்படி 2 திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. அதுவும் ஜாக்சன் துரை திரைப்படத்தில் சத்யராஜ் அவருடைய வர மாதிரி காட்சிகள் இவங்களுக்கு இருக்குது. இதே போல் சித்தி 2, பாக்கியலட்சுமி, அதே போல் லட்சுமி சீரியல்லையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. நேஹா அவங்க சில குறும்படங்களையுமே நடிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக த எல்லோ ஃபெஸ்டிவல்ன்ற குறும்படத்தில் இவங்க நடித்ததுக்காக பெஸ்ட் ஆக்டிங் அவார்டுமே வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போது கரண்ட்டாக பொறுத்த வரைக்கும் இவங்க பாக்கியலட்சுமி, லட்சுமி 2 சீரியல்லையுமே ஒரு முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. நேஹா அவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்களை நடிக்க dpk talks சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றியோ உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.